அமரன் படத்தினுடைய வெற்றி சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப பெருசாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இவருக்கு படங்கள் வந்துட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் வசூல் செஞ்ச அமரன் படம் இன்னமுமே ஹிட் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிபி சக்கரவர்த்தி சிவகார்த்திகேயனோட கூட்டணியில உருவாகிற புதிய படத்துடைய பூஜை சென்னையில ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை ஃபேஷன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துல எஸ்கேக்கு 60 கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. AR முருகதாசோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க SK23 படத்துல இந்த பணிகள் எல்லாமே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா சுதா கொங்கராவோட புறநானூறு அப்படின்ற படத்திலையும் சிவகார்த்திகேயன் நடிக்க போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதுவும் புறநானூறு படத்துல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா ஜெயம் ரவி நடிக்க போறாரு. அதுவும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரோல்ல அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இதெல்லாம் ஓகே. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கு அப்படின்றதுதான் எஸ்கேவோட ஃபேன்ஸ் சொல்லப்படுற விஷயமாவே இருக்கு. அமரனோட வெற்றி அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயனுக்கு ரொம்ப பெரிய புகழை அள்ளி கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வச்சு எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் ஃபேனா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.